நாம் இன்றைக்கி புதுசாக ஒரு ரிவெஞ்ச் லவ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை எப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் போக நீங்கள் இதே மாதிரி நிறைய ரிவெஞ்ச் லவ் ஸ்டோரி பார்க்கணுன்னா நம்மளோட சேனலில் நிறைய ரிவெஞ்ச் லவ் ஸ்டோரி அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே கைஸ், வாங்க இந்த ட்ராமாவோட பாட்டுக்கு போகலாம். ட்ராமாவோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோயினும் அவளோட பொண்ணும் உட்காந்து ஹீரோயினோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த சீன் கட் பண்ணால் நெக்ஸ்ட்டு சீன்லேயே ஹீரோயினோட குழந்தை இறந்து போச்சுன்ற மாதிரி ஃபியூனரல் தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, அந்த குழந்தையோட ஸ்கூல் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கும். அப்போ ஹீரோயின் வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கெஞ்சிட்ருப்பா. ஹீரோயினோட ஹஸ்பண்ட் தான் ஹீரோ, கல்யாணம் முடிஞ்சிருக்கும், பேபி இருக்கும். வந்து ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்க ஹீரோ என்ன சொல்லுவார்னா, பேபி இந்தா தானே இருக்கா, ஒன்றும் ஆகாது, நிறையா குழந்தைங்களுக்கு என்னோட உதவி தேவை இருக்குது, கண்டிப்பாக நான் போகணும்னு சொல்லுவா. இட்டு போயிடுவார். குழந்தை கெஞ்சும், அப்பா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். ஹீரோயின் கெஞ்சுவா, இருந்தாலும் ஹீரோ கண்டுக்காமல் அங்கேருந்து கிளம்பிடுவார். இப்போ என்னென்னா அந்த கம்பி குத்தி குழந்தையோட வயிற்றுல இறக்கியிருக்கோம். ஆனால் ஹீரோ போய் இன்னொரு குழந்தைய காப்பாற்றுவார். அந்த குழந்தையோட அம்மா வந்து ஹீரோவோட எக்ஸு போல். அவள் வந்து குழந்தைய போய், அதாவது ஹீரோவோட குழந்தைய காப்பாற்றிடக்கூடாதுங்கிறதுல வந்து இதாக இருக்கா. அதனால் ஹீரோவை எப்படியோ தடுத்து இவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிற மாதிரி பண்ணிடுறா. ஹீரோவோட குழந்தை வந்து என்னை காப்பாற்றிட மாட்டாரா அப்பா அப்படின்ற மாதிரி ஏக்கத்தில் இருக்க ஹீரோயின் தானே முயற்சி எடுத்து குழந்தைய காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரா. வந்த இடத்துல ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் ஃபெயிலியர்ன்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் கத்துறா கதறா. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து ஹீரோ காப்பாற்றினாலே அந்த குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை, லைட்டாக ஹார்ட்டில் மட்டும் ப்ராப்ளம் இருக்கும் போல். அது வந்து நேச்சுரலாகவே இருக்குது பிறக்கும் போதே. இன்னொரு ஹீரோவோட எக்ஸ் என்ன சொல்கிறான்னா, இது வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குமே அப்படின்னு சொல்ல, இல்லை நான் பார்த்துக்கிறேன், என்னோடய ஒய்ஃப் ரொம்ப பணக்காரி தான், அதனால் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் குழந்தைய போய் பார்க்குறேன்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. அதுங்குள்ளே அந்த பொண்ணு வந்து விட மாட்டேங்கிறா. இப்போ ஹீரோயின் வந்து இங்கே நடக்குது அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளே வர்றா. அப்போ வந்து ஹீரோ சொல்கிறாரு, சுகர் நல்லா தானே இருக்கா, நல்லா தான் இருப்பா, அதுவும் போக இங்கே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அதுவும் போக நீ போ, நான் வந்து பார்த்துக்கிறேன் சுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டு இங்கே இருக்க பொண்ணை மட்டும் அவர் பார்த்துட்ருக்காரு. ஹீரோயின் வந்து உள்ளேருந்து பார்க்குறா, இவங்க இவ்வளோ அழகான ஃபேமிலியாக இருக்குது, நம்மளை தான் கைவிட்டுட்டானே, நம்ம குழந்தை இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறா. என்னென்னா வீட்டில் வந்து தண்ணி ஒழுகும். அப்பா ஹீரோவுக்கு கால் பண்ணியிருப்பா, வரமாட்டார். குழந்தை தான் ஒரு துணியை தூக்கிட்டு வந்து அம்மா உங்களை நான் காப்பாற்றுறேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு வாட்டிக்கு குழந்தைக்கு வந்து ஃபீவராக இருக்கும். ஹீரோவுக்கு கால் பண்ணால் அதையும் அட்டன் பண்ணியிருக்க மாட்டார். எந்த சமயத்தையுமே ஹீரோ தனக்கு ஹெல்ப்பாக இருக்க மாட்டார். ஆனால் இப்போ அவங்க கூட இவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னு சொல்லி ஹீரோயின் குழப்பத்திலேயே கிண்டர் கார்டன் ஹீரோயின் கூட குழந்தைக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்துட்ருப்பா. என்ன யோசிப்பானா, குழந்தை கேட்டிருக்கோம், நீயும் அப்பாவும் என் பிறந்த நாள் கிஃப்டாக அங்கே கூட்டு போவீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கோம். ஆனால் கூட்டு போக முடியாமல் நிலைமையில தான் மட்டும் தனியாக வந்து அந்த கிண்டர் கார்டனில் உட்காந்து அழுதுட்ருக்கா ஹீரோயின். ஹீரோயின் தன்னோட குழந்தையோட ஃபோட்டோவை கீழே விட்டுறா. அப்போ அந்த வில்லியோட பொண்ணு இருக்காளே, அவள் வந்து நீங்கள் அழுகிறது ரொம்ப அசிங்கமாக இருக்கா ஆண்டி அப்படின்னு சொல்லி குழந்தையோட ஃபோட்டோவை மிதிச்சிட்டு இருக்கா. இப்போ ஹீரோவும் அந்த பொண்ணோட தான் வந்திருக்கான் கிண்டர் கார்டனுக்கு. ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கா, தன்னோட குழந்தை கூட்டா கூட வரல, ஆனால் இன்னொருத்தி பொண்ணு கூட்டோடனே வந்திருக்கானே அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்க ஹீரோ இப்போ தான் பார்க்குறான் தன்னோட குழந்தைய காணுமேன்னு. சுகர் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, சுகர் இனிமேல் எங்கேயும் வரமாட்டா, அவளால் எங்கேயும் வர முடியாதுன்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. சரி நாளைக்கு என்ன நாள் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, அதை எப்படி நான் மறப்பேன், நாளைக்கு என் பொண்ணோட பிறந்த நாள், கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறான். சரி வந்தா சரி, நாளைக்கு கரெக்டாக 10 மணி, அந்த 10 மணிக்குள்ளே நீ வந்தால் மட்டும்தான் உன் குழந்தைய நீ பார்க்க முடியும், அதுக்கு அங்கிட்டு ஒரு நிமிஷம் லேட்டானா கூட உன் குழந்தைய பார்க்க முடியாது, வந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறா. ஹீரோவும் கண்டிப்பாக நான் எப்படி மறப்பேன் வந்துடுவேன்னு சொல்லி ஹீரோயினுக்கு வாக்கு கொடுக்குறாரு. வர்றாரா இல்லையான்னு தெரியலை. அதுவும் போக ஹீரோ சொல்கிறாரு, இது வந்து இந்த கிண்டர் கார்டன் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கு இல்லையா, இவ அப்பா இல்லாத பொண்ணு, அதனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கூப்பிட்டு போகிறாரு அந்த இடத்துலேருந்து. அந்த போன பொண்ணு திரும்ப வந்து சொல்கிறா, உங்கள் பொண்ணு இறந்துட்டான்னு எனக்கு தெரியும் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. இப்போ ஹீரோயினுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. அவங்க எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. ஹீரோயின் சொல்கிறா அந்த குழந்தைகிட்ட, அப்பாவுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்த நாளே குழந்தைக்கு வந்து ஃபியூனரல் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஹீரோயினோட பிரதர் தான் பக்கத்துலேருந்து பார்த்துட்ருக்காரு. ஹீரோ வந்து 10 மணி ஆக போது இன்னமும் வரல. அப்போ ஹீரோக்கு கால் பண்ணி சொல்லுன்னு பிரதர் சொல்ல, ஹீரோவே கால் பண்ணிடுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, என்னால் வர முடியலை, ஸ்டாருக்கு வந்து ஒரு செக்கப் இருக்குது, முடிச்சுட்டு தான் வர முடியும்னு சொல்லிடுறாரு. உடனே ஃபியூனரலுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணிருங்கன்னு சொல்லி ஹீரோயின் சொல்லிடுறா. அவன் தான் இனிமேல் வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இங்கே ஹீரோக்கு ரொம்ப ஹார்ட்டெல்லாம் வலிக்குது. ஆனால் ஏன் வலிக்குன்னு தெரில. இது ரெண்டும் சேர்ந்து ஹீரோ அங்கேருந்து போக விட மாட்டேங்குது. என் கூட நீங்கள் இருக்கீங்களா அங்கிள், எனக்கு அப்பா இல்லை, ஆனால் அவளுக்கு சுகருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிறந்த நாள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் என் அப்பா இல்லை, என் கூட விளாட்றீங்களா அப்படின்னு சொல்லி இந்த சைடு அந்த குழந்தை கேட்டுட்ருக்க, இன்னொரு சைடு குழந்தைக்கு வந்து ஃபியூனரல் நடக்குது ஹீரோவோட குழந்தைக்கு. இப்படி மாற்றி மாற்றியுமே காட்டிகிட்டு இருக்காங்க. 10 மணி முடிஞ்சிருது, ஃபியூனரலும் முடிஞ்சிருது. 10 மணிக்கு கரெக்டாக ஹீரோ விளையாண்டு முடிக்கிறாரு அந்த குழந்தையோட. இப்போ நீ ஓகேவா, நான் போய் என்னோடய சுகரை பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்லி சுகருக்கு பிடிச்ச கேக்கு, டாய்ஸு குழந்தை கேட்டிருக்கோம் இதுக்கு முன்னாடி, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாம் என் குழந்தைக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்தோடனே அந்த வெடி வெடிப்பாங்க இல்லையா, அது மாதிரி வெடிச்சிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறான். என்னன்னு பார்த்தா குழந்தையோட ஃபோட்டோ வச்சு ஃபியூனரல் இது பண்ணியிருக்காங்க. இது சுகருக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட கேட்க, நான் தான் சொன்னேன்ல 10 மணிக்கு முன்னாடி நீ வந்தால் தான் உன் குழந்தைய பார்க்க முடியும்னு சொல்லிட்டு, இப்போ உன்னால் என்றைக்குமே உன் குழந்தைய பார்க்க முடியாது, என் குழந்தை அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு, ஆனால் என் குழந்தைய காப்பாற்றாமல் நீ இன்னொருத்தியோட பொண்ணோட குழந்தைய காப்பாற்றிட்டு இருந்த, நீ என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசிகிட்டு இருக்க, ஹீரோ சொல்கிறார், சத்தியமாக எனக்கு தெரியாது, குழந்தைய காப்பாற்றிட்டாங்கன்னு தான் சொன்னாங்கன்னு சொல்லி ஹீரோ சொல்ல, காப்பாற்றிட்டாங்களா, நீ அந்த குழந்தைய தூக்கிட்டு போவேல என் குழந்தை என்ன பார்வை பார்த்துச்சு தெரியுமா, உனக்கு என்றைக்குமே மன்னிப்பு கிடையாது, நீ இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோவை பிடிச்சி விரட்ட, அந்த வில்லி இருக்கா இல்லையா, வில்லியும் கூடயே வந்துடுறா. வந்தால் வந்து எங்களுக்கு தெரியாது, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோயின் பிடிச்சி பொளிர் பொளிர்னு அடிச்சிட்றா. உனக்கு வெக்கமாகவே இல்லையா, இன்னொருத்தி புருஷன் தான் உனக்கு தேவைப்படுதானா, இன்னொருத்தி குழந்தையோட அப்பா தான் உனக்கு தேவைப்படுதானா, மரியாதை இங்கேருந்து 2 பேரும் வெளியே போங்கன்னு சொல்லி ஹீரோயின் சொல்ல, ஹீரோ சண்டைக்கு வர்றான். உனக்கு ஏதாவது இது இருந்தால் என்னைய கேளு, அவளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ அவளுக்கு சப்போர்ட்டாக வர, மரியாதை இங்கேருந்து 2 பேரும் வெளியே போங்கடான்னு சொல்லி ஹீரோயின் 2 பேரையும் வெளியே விரட்டிடுறா. இப்போ ஹீரோயின் ஹீரோ செஞ்சதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு எனக்கு டிவோர்ஸ் வேணும்னா இதால் ஏற்பாடு பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணங்கிட்ட கேட்க, ஹீரோயினோட சின்ன வயசு ஃப்ரெண்டு வந்து இப்போ தான் லா படிச்சுட்டு இங்கே வந்திருக்காருன்னு சொல்லி அண்ணே சொல்கிறாங்க. என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான் லாயர், அதனால் எல்லா விஷயத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டார். வந்தவொடனே என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பில் எல்லாமே ஹீரோ தான் அவளுக்கு பே பண்ணியிருக்கான். அதுவும் போக அவளுக்கு இவளோட காசில் வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கான். இது வந்து யாருன்னா ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு. அதுவும் போக அவளுக்கு வந்து ஒரு ஓல்டு மேனோட கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிருக்குன்ற எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறா. உன்னை கண்டிப்பாக கன்ஃபார்மாக இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்டு கேட்க, கண்டிப்பாக நான் அவனை டிவோர்ஸ் பண்ணி தான் ஆவேன், கண்டிப்பாக என் குழந்தைக்கான நியாயம் எனக்கு கிடைச்சாகணும்னு சொல்லி ஹீரோயின் வந்து பயங்கர கோவத்தில் சொல்கிறா. அதனால் என்ன பண்ணுறான்னா, அந்த வேலை பாப்பாலே அந்த வில்லி அந்த கடைக்கு போயிட்டு நான் விஐபி கஸ்டமர், உங்கள் மேனேஜரை மீட் பண்ணணும்னு சொல்கிறா. மேனேஜரையும் கூப்பிட்டு வந்து வர்றா. உடனே அவன் அந்த மேனேஜர்கிட்ட சொல்கிறா, உங்கள் ஷாப்பில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணோட ஹஸ்பண்டை செடியூஸ் பண்ணுறா, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, அதனால் ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சுன்னு சொல்ல இவளை வந்து நீங்கள் ஃபயர் பண்ணுங்கன்னு சொல்லி ஹீரோயின் போட்டு கொடுத்துட்றா. சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் ஆதாரமாக அந்த வில்லியும் ஹீரோவும் சேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து காட்டிடுறா. உடனே அவளை அந்த இடத்துலேருந்து வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. ஹீரோயினுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம். இப்போ அந்த வில்லியை வேலையை விட்டு தூக்கணுன்னே ஹீரோ தனியாக கூட்டிகிட்டு வந்து ஹீரோயினை கேட்குறான், ஏன் நீ இப்படியெல்லாம் பண்ணுற, உனக்கு ஏதாவது கோவம் இருந்துச்சுன்னா என்னை நீ செருப்பை கழட்டி கூட அடி, நான் வாங்கிக்கிறேன். ஆனால் அவள் ஒரு சிங்கிள் மதர், அவளுக்கு அப்பா கூட கிடையாது அந்த பொண்ணுக்கு, அவள் என்ன செய்வா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன பண்ணுற, உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு அவள் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. நாங்கள் இதுக்கு முன்னாடி எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு தான், ஆனால் இப்போ நாங்கள் வெறும் ஆர்டினரி ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. ஆர்டினரி ஃப்ரெண்டுக்கு தான் தன்னோட குழந்தை சாக கிடக்குன்னு தெரிஞ்சு கூட அவள் குழந்தைய காப்பாற்ற போனியா, போடா யூஸ்லெஸ் ஃபெல்லோ, கண்டிப்பாக உன்னை என்றைக்குமே நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஹீரோவை அடி வெளுத்து விட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. போகிற வழியிலே ஹீரோயினோட குழந்தை வந்து அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி தெரியுது. ஃபீலிங்கில் தானே போய்கிட்டு இருக்கா. அப்போ வந்து தன்னோட குழந்தை தான் கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் போய் அந்த குழந்தைய வந்து ஹக் பண்ணிக்கிறா. ஆனால் அந்த குழந்தையோட உண்மையான அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, ஏ என்ன குழந்தைய கடத்துறியா, மரியாதை என் குழந்தைய விடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்து திட்டிட்டு அங்கேருந்து அந்த குழந்தைய கூப்பிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு வந்து அங்கே என்ன நடக்குன்னே ஒன்றுமே புரியலை. தன்னோட குழந்த மாதிரியே தெரிஞ்சிச்சு இல்லையா. அதனால் அதுக்கு பக்கத்துலேயே தான் லாயர் இருந்திருக்காரு. வர்றாரு, கரெக்டாக ஹீரோயினும் மயங்கி விழுந்துடுறா. உடனே ஹீரோயினை தூக்கிட்டு போய் அந்த லாயர் என்ன பண்ணுறாருன்னா ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே அந்த வில்லிக்கிட்ட காம்பன்சேஷன் பண்ணலாம், அவளோட வீடை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஐடியா கொடுக்குறாரு. ஹீரோயினுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கும் போல். அதனால் ஹீரோ பார்க்க வர்றாரு. அதனால் அந்த லாயர் வந்து ஓரமாக போயிடுறாரு. போயிட்டு ஹீரோ வந்து சூப் கொண்டு வந்திருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஹீரோயின் பிடிச்சி தட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நீ என்கிட்ட தான் பணம் வாங்கி அவள் அந்த வீடு வாங்கினா, ஆனால் அந்த வீடு அவகிட்டேருந்து நம்ம திரும்ப வாங்க வேண்டாம், ஆனால் அவள் அந்த பணத்தை திருப்பி தந்துடுவா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. உடனே ஹீரோயினுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அந்த சூப்பையும் தட்டி விட்டுட்டு மரியாதை இங்கேருந்து கிளம்பிரு, நீயும் சேர்ந்து தானே என் குழந்தைய கொலை பண்ண, நீ ஒரு கொலகாரன், அவள் ஒரு கொலகாரி, ரெண்டு பேர் முகத்துலேயும் நான் முழிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்ல, ஹீரோ சொல்கிறாரு, நீ ஏன் இவ்வளவு கெட்டவளாக இருக்க அப்படின்னு. நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து சொல்கிறா. இப்போ ஹீரோயின் வந்து அவளோட குழந்தைய பார்க்க வரா ஹாஸ்பிட்டல்லேருந்து. அதுக்கு முன்னாடியே ஹீரோ அந்த இடத்துல தான் உட்காந்துருக்காரு.
என்னன்னு பார்த்தா குழந்தைக்கு பிடிச்ச ஃபுட்டெல்லாம் வச்சுருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் ஹீரோயின் வந்தோடனே அந்த ஃபுட்டெல்லாம் ஏற்றி விட்டுட்டு, உனக்கு ஒன்று தெரியுமா, என் குழந்தைக்கு இதில் இருக்க எதுவுமே பிடிக்காது, அது போக பனானா பயங்கரமான அலர்ஜி, எதுவுமே பிடிக்காததை கொண்டு வந்து வச்சுருக்க, இதுதான் என் குழந்தைக்கு பிடிக்கும்னு சொல்லி அவள் ஒரு திங்ஸ் எல்லாம் வச்சு அவள் ஒரு டாய்ஸ் வைக்கிறா. இப்போ குழந்தைக்கு பிடிச்ச பொம்மை இதெல்லாத்தையும் வச்சதுக்கப்புறம் ஹீரோயின் எல்லாத்தையும் சொல்கிறா என்னென்ன பிடிக்கும்னு. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, ஸ்டார் தான் சொன்னா இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், கண்டிப்பாக சுகருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் அதனால தான் வாங்கிட்டு வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, இப்போ கூட குழந்தைக்கு எது பிடிக்கும்னு தெரியலை, இன்னொரு குழந்தைக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, என் குழந்தைகிட்ட நிற்கிறது கூட உனக்கு அருகரு கிடையாது, இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறாரு, இல்லை ப்ளீஸ் குழந்தை கூட என்னோட கொஞ்சம் நேரம் இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே ஹீரோக்கு கால் வந்துடுது. என்னன்னா அந்த வில்லியோட வீடை வந்து எல்லாத்தையும் வச்சு ஹீரோயின் தான் வாங்குறதுக்கு ரெடி பண்ணிட்டா போல. அந்த கால் தான் வருது. உடனே ஹீரோ அங்கேருந்து கிளம்ப ஹீரோயின் பின்னாடியே வர்றா. அந்த வில்லி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானா, ஃபயரை வச்சுட்டு எப்படியும் ஒரு 30 லிட்டர் டீசல் பெட்ரோல் இருக்கும் வச்சுட்டு அந்த பில்டிங்கையே கொளுத்திடுவேன், எனக்கு இல்லாத வீடு யாருக்குமே இல்லைன்ற மாதிரி மிரட்டிகிட்டு இருக்க சுற்றி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, எவ்வளோ காசு கொடுத்து இந்த வீடை வாங்கியிருக்கோம் தெரியுமா, நீ ஈஸியாக தீய வைக்க போகிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஹீரோ வந்துடுறாரு, நீ அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்கிறாரு. இப்போ அந்த ஸ்டார் என்ன சொல்கிறேன்னா, அம்மா எனக்கு பயமாக இருக்குது, ப்ளீஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறா ஸ்டாரு. ஹீரோ சொல்லி கெஞ்சுறாரு. சுற்றி இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. இப்போ ஹீரோயின் வர்றா. வந்தவ என்ன சொல்கிறான்னா, தைரியம் இருந்தால் நீ கொல்லு, நீயே செத்துப்போ, என் குழந்த உனக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கு, அவளுக்கு பண்ண பாவத்துக்கு நீ செத்து போகிறது நல்லதான் அப்படின்னு சொல்ல சுற்றி இருக்கவங்களாம் ஹீரோயினை பிடிச்சி வைறாங்க. ஏன் நீ என்ன இவ்வளோ குரூயலாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறா தெரியுமா, இவ எவ்வளோ பெரிய கெட்டவ தெரியுமா, இவ யார் தெரியுமா, என் புருஷனை செடியூஸ் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே அந்த கையில் வச்சுருந்தாலையா அந்த லைட்டரை வாங்கிட்டு குழந்தைய ஒரு சைடு தூக்கிடுறாங்க. இப்போ ஹீரோயின் எல்லா உண்மையும் சொல்கிறா, இவன் என் புருஷனை வந்து செடியூஸ் பண்ணிட்டா, இதனால் என் குழந்தை இறந்து போயிடுச்சுன்ற உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறா. அதனால் சுற்றி இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வில்லியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க, இவ என்ன இவ்வளோ கெட்டவளாக இருக்கா அப்படின்ற மாதிரி. வச்சிருன்னு சொல்லி வில்லி மிரட்டிட்டு இருந்தாலே அதனால் மீடியா பீப்புள்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. இப்போ ஹீரோயினை வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் வந்து ஹீரோவை பற்றி எல்லா உண்மையும் சொல்லிடுறா, அதனால தான் குழந்தை இறந்துச்சு, ஒருவேளை அந்த பில்டிங் இடிஞ்சதுக்கு ஹீரோ கூட காரணமாக இருக்கலான்ற மாதிரி சொல்லிடுவோம். அந்த நியூஸை வந்து ஃப்ளாஷ் பண்ணி விட்டுடுறாங்க மீடியா பீப்புள்ஸு. இப்போ அந்த வில்லிக்கு போக இடம் இல்லை. அதனால் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஓல்டு ஹவுஸை கூட்டு வந்து வில்லியவும் அவளோட குழந்தைய விடுறாங்க. அதுக்கு அந்த வில்லி என்ன பண்ணுறான்னா, நீ இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியலை, என்னை காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட நன்றி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோ ஹக் பண்ணிக்கிறா. ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்குது. ஆனாலும் அவளை தள்ளி விட்டுட்டு நான் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கப்புறம் ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து தூங்கிட்டு இருக்கா. அப்போ ஒரு ரோட்டில் கனவு காண்றா. ரோட்டில் போயிட்டுருக்க மாதிரி இருக்கும்போது குழந்தை வந்து பயங்கர அடிபட்டதோட அம்மா காப்பாற்றுங்க, எனக்கு ரொம்ப வலிக்குதுமா, ப்ளீஸ் காப்பாற்றுங்கன்னு சொல்லி அழுகுது.
இதோடைய கண்ணு முழிக்கிறா. என்னன்னு பார்த்தா குழந்தை நேரில் இல்லை, இது எல்லாமே கனவுன்ற மாதிரி இருக்குது. ஹீரோயின் அவளோட அம்மா வீட்டில் இருக்கா இல்லையா, அதனால் அவளோட பிரதர் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. அப்போ ஹீரோயின் சொல்கிறா, என் குழந்தையோட திங்ஸ் எல்லாத்தையுமே என்னோட ஓல்டு ஹவுஸில் இருக்குது, நான் போய் எடுத்துகிட்டு வரட்டுமாண்ணா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா கிட்டே கேட்க, அவங்க அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, லாயரை கூட்டு போமா, அவர் உனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா லாயரை கூப்பிட்டுட்டு அடுத்த செகண்ட் எங்கே பண்ணுறான்னா அந்த ஓல்டு ஹவுஸ்க்கு தான் வர்றா. வந்தோடனே பாஸ்வேர்டு அமுக்கி பார்க்குறா. அது வந்து என்னென்னா அந்த குழந்தையோட பிறந்த நாள் தான் பாஸ்வேர்டாக இருக்கும். ஆனால் அமுக்கி பார்க்குறா, திறக்க முடியலை. அதனால் என்ன பண்ணுறான்னா நாக் பண்ணுறா கதவை. யார் வந்து திறக்கிறான்னா வில்லி தான் திறக்கிறா. திறந்த உடனே இவங்களும் பார்த்துட்டு அடைக்க போகிறா. அதுங்குள்ளேயும் அந்த ஹீரோயினும் அந்த லாயரும் வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே வில்லி சொல்கிறா, நீங்கள் எதுக்கு என் வீட்டுக்குள்ளே வர்றீங்க, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குன்னு சொல்லி தடுக்கிறா. அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, என் வீடு எது, யார் வீட்டுக்குள்ளே யாரை வர்றதுன்னு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டு சுற்றி இருக்க பொருளெல்லாம் பார்க்குறா. குழந்தையோட திங்ஸ் எதுவுமே இல்லை, என் பொருளெல்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி தேடி பார்க்குறா. உடனே வில்லிக்கிட்ட போய் கேட்குறா, என் குழந்தையோட திங்ஸ் எல்லாம் எங்கே இருந்துச்சு, என் பொண்ணோட திங்ஸ் எல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி வில்லி சொல்கிறா. ஆனால் வில்லியோட பொண்ணு வந்து சொல்கிறா, இறந்தவங்களோட பொருளை வந்து வீட்டில் வச்சுக்கக்கூடாது, அதனால் நானும் என் அம்மாவும் தூக்கி போட்டோம் அப்படின்ற மாதிரி குழந்தை உண்மையை சொல்லிடுது. ஆனால் வில்லி வந்து வாயை பொத்துறா. குழந்தை இருந்தாலும் வாயை எடுத்து விட்டு எடுத்து விட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுது. அவ்வளோதான், ஹீரோயின் அவளோட குழந்தையோட திங்ஸை தொட்டால் சும்மா விடுவாளா? பறந்து பறந்து அவளை வில்லியை வெளுத்து எடுத்துடுறா. என் குழந்தையோட திங்ஸை நீ தொடுவியாடி, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் குழந்தையோட திங்ஸை தொடுவேன்னு சொல்லி அடி வெளுக்கிறா. கரெக்டாக ஹீரோ வந்து நீ ஏன் இவகிட்ட இவ்வளோ குருவியெல்லாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோயினை வந்து திட்டுறான், லூசு பையன். அதுக்கு ஹீரோயின் சொல்கிறா, ஃபஸ்ட்டு இவ என்ன செஞ்சா நீ கேட்டுட்டு பேசு அப்படின்னு சொல்கிறா. இது ஹீரோ வந்து தடுக்க போகிறான். ஆனால் லாயர் என்ன பண்ணுறாருன்னா ஹீரோவை பிடிச்சி தடுத்து விட்டுறா. இப்போ நீ தடுத்தேன்னா நீயும் சேர்ந்து தான் ஜெயிலுக்கு போவா அப்படின்ற மாதிரி. உடனே அந்த வில்லியோட பொண்ணு
ஸ்டார் வந்து அங்கிள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க எங்கள் அம்மாவை அதை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. உடனே ஹீரோ பெரியவங்கக்கிட்ட கேட்குறான், எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி. உடனே ஹீரோயின் சொல்கிறா, என் குழந்தையோட திங்ஸ் எல்லாத்தையுமே காணோம், என்ன பண்ண நீ இவ்வளோ அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, ஹீரோ சொல்கிறான், நான் தான் சொன்னேன்ல குழந்தையோட திங்ஸ் எதாலையும் தொடாதுன்னு, நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி வில்லிக்கிட்ட கேட்க, இல்லை நான் தேவைப்படாதுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் சொல்கிறா, 6 மில்லியன் அது வரும், வேணா நீ எனக்கு தேடிட்டு வந்து கொடுத்துரு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லவும் ஹீரோவும் அந்த வில்லியும் போய் தேடுறாங்க குழந்தையோட திங்ஸை. அந்த நாத்தத்துக்குள்ளே எப்படியோ கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா அந்த வில்லியோட ட்ரெஸ்ஸையும் அவள் குழந்தையோட ட்ரெஸ்ஸையும் தூக்கிட்டு வந்து குப்பை தொட்டியில் போட்டுடுறா, தன்னோட குழந்தைக்குள்ளதை போட்டாலே. அதனால் இப்போ என்ன சொல்கிறான்னு, நீ என் குழந்தை முன்னாடி மன்னிப்பு கேளு, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவள் மாட்டேன்றா. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி குழந்தையோட கல்லறைக்கு இழுத்துட்டு வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாட்டிக்கு அந்த தரையில் பிடிச்சி முட்டை வைக்கிறா ஹீரோயின், என் ஹஸ்பண்டை செடியூஸ் பண்ணதுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லி.
அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வில்லி போயிடுறா. ஹீரோயின் அவள் வீட்டுக்கு போயிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, இன்டர்நெட்டில் ஹீரோயின் வந்து தனக்கு நடந்த கொடுமைகள் எல்லாத்தையுமே சொல்லிடுறா. தன்னோட குழந்தை இறந்ததுக்கு காரணம் ஹீரோ தான், அவள் வந்து ஒரு MISTRESS வச்சிருக்கா, அவளுக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. உடனே அந்த வில்லி என்ன பண்ணுறான்னா ஹீரோவுக்கு கால் பண்ணுறான். ஹீரோ எடுக்கலை, ஆனால் யாரோ நாக் பண்ணுற மாதிரி இருக்குது. கதவை போய் திறந்து பார்த்தா அந்த இன்டர்நெட்டை பார்த்துட்டு வில்லியை தாக்குறதுக்கு கொஞ்சம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவள் வீடையும் மெஸ்ஸியாக பண்ணிவிட்டு அடுத்தவ புருஷனை செடியூஸ் பண்ணுவியான்னு சொல்லி அடி வெளுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ அந்த வில்லியோட பொண்ணுக்கு வந்து பயமாயிருது. அம்மா அதாவது சுகர் இறந்தானா நம்ம என்னம்மா தப்பு செஞ்சோம், அவங்க இறந்ததுக்கு நம்மளை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கேட்குது. அதுக்கு வில்லிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் வலிக்கும் போல். உடனே ஹார்ட் வலிக்குதுமா அப்படின்னு சொன்ன உடனே வா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறா. அம்மா என்னால் நடக்க முடியாது, எனக்கு கோல்டாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டே வந்துடுறா. அட்மிட் பண்ணியிருக்கா. ஹீரோ கிட்ட சொல்கிறா, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நிறையா பணம் தேவைப்படும் போல், நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறா. ஹீரோயின் இன்டர்நெட்டில் விட்டா இல்லையா, அது எல்லாத்தையுமே சொல்லிடுறா. உடனே ஹீரோ வந்து நீ எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வில்லிக்கு தேவையான உதவிகள்லாம் நான் செய்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா டேரெக்டாக வில்லிட்டேருந்து ஹீரோயின் வீட்டுக்கு தான் கிளம்புறான். இந்த சைடு ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, தனக்கு தேவையான, அதாவது ஹீரோ கிட்ட இருக்கிறது எல்லாமே ஹீரோயினோட சொத்து தான். ஆனால் திரும்பி ஹீரோயின் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே இந்த லாயர் தான். அதுக்கு லாயருக்கு thanks சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ஹீரோ வரவும் லாயர் வந்து ஒதுங்கி போயிடுறாரு. இப்போ ஹீரோ சொல்கிறாரு, நீ ஏன் இவ்வளோ கோல்டாக நடந்துக்கிற, இதனால் அவளும் அவள் பொண்ணு இறந்துருந்தா என்ன செய்வா அப்படின்னு சொன்ன உடனே, என் பொண்ணு இறந்துட்டாளே அதுக்கு யார் பதில் சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கொஞ்சம் இதாகவே சொல்கிறா. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், நீ இவ்வளோ கேவலமான பொண்ணாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி ஹீரோ திட்டிக்கிட்டு இருக்க. இப்போ இவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்போ கரெக்டாக ஹீரோயினுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா வில்லி தான் ஃபோன் பண்ணுறா. கரெக்டாக ஹீரோயின் அட்டன் பண்ணி என்னன்னு சொல்லி பேச, நான் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வில்லி வந்து ஹீரோயின் கிட்ட சொல்கிறா. ஹீரோயின் வந்து எந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. வில்லி வந்து அவ ஒரு இடத்துக்கு சொல்கிறா. இப்போ ரெண்டு பேருமே உட்காந்து மீட் பண்ணி பேசுகிறாங்க.
நீ ஹீரோவுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருன்னு வில்லி சொல்ல, கண்டிப்பாக கொடுத்துட்றேன், ஆமாம் அன்றைக்கி ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்க, வில்லி சொல்கிறா, இது நம்ம ரெண்டு பேரில் ஹீரோக்கு யார் முக்கியம்னு நான் தெரிஞ்சுக்க அப்படியெல்லாம் பண்ணேன், ஆனால் கடைசியில் அவன் என்னதான் செலக்ட் பண்ணான் பார்த்தியா, உன்னையும் உன் குழந்தைய செலக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி வில்லி ஹீரோயினை வந்து கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கா. இந்த கேப்பில் ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, வில்லி ஒவ்வொன்றா பேசுவா இல்லையா, அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துகிட்டே இருக்கா. இந்த பக்கம் அவள் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறா, ஃபயரில் மாட்டிக்கிட்டது, ஃபயர் ஃபைட்டர்ஸ் காப்பாற்றிட்டாங்கன்னு ஹீரோ கிட்ட நான் தான் சொல்லி போய் சொன்னேன், மறுபடியும் ஹீரோ அங்கே வரக்கூடாதுன்னு நான் தான் எல்லா பிளானையும் பண்ணேன்னு சொல்லி அவள் வாயாலே அவளே வாக்குமூலம் கொடுத்துட்றா. இப்போ ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, இப்போ நீ பேசுன இல்லையா, இது எல்லாத்தையுமே நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிட்டேன், கண்டிப்பாக நான் போய் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவேன், மக்கள் என்ன பதில் கொடுக்குறாங்களோ அதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பயங்கர போல்டாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. உடனே வில்லி சொல்கிறா, நீ இந்த மாதிரிலாம் எனக்கு பண்ணக்கூடாது, நீ ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி
வில்லி சொல்ல, நான் அப்படி தான் பண்ணுவேன், வேணா நீ என்கிட்ட கெஞ்சி கேளு, உன்னை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடுறா. இன்னொரு சைடு அந்த வீடியோ போய் அப்லோட் பண்ணிடுறா. ஹீரோ ஒரு சைடு நின்று அந்த வீடியோவை பார்த்துட்ருக்கான். இதுக்கு முன்னாடி ஹீரோயின் சொல்லியிருப்பா இல்லையா, அவள் தான் என் குழந்தைய கொன்னா, நீ ஏன் நம்ப மாட்டேங்கிறன்றலாம் கேட்டிருப்பா. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ஹீரோ பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். ஹீரோயின் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றா. ஹீரோயினோட வீட்டு வாசலில் ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ட்ரிங்க் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கான். இங்கே நீ என்ன பண்ணுறன்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறா. சாரி, என்னை மன்னிச்சிரு, அவன் நல்லவன் நினச்சி தான் நான் இதெல்லாம் பண்ணேன், ஆனால் அவன் இந்த மாதிரி நடந்துப்பான்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி ஹீரோ அவனுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறான். ஆனால் ஹீரோயின் கூடயே அந்த லாயர் வந்திருப்பார் போல். லாயர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்கு தான் ஒரு வாய்ப்பு கூடேம்மா, உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு அப்படின்னு சொல்லி லாயர் சொல்கிறாரு. ஹீரோயின் வந்து சரின்னு சொல்லிட்டு லாயர் கையை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறா. இப்போ ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, எங்களுக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினும் லாயரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோ வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோவுக்கு கடுப்பாகிற மாதிரியே பேசுகிறாங்க. ஹீரோயினோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான் அந்த லாயர். நான் உன்னை எப்படிலாம் பார்த்துக்கிட்டேன், ஆனையா புனையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு நான் உனக்கு மசாஜ் பண்ணி விடுதேன்னு சொல்லி லாயர் ஹீரோயினோட ஷோல்டரில் கை வச்சிடுறான். ஹீரோக்கெல்லாம் பயங்கர ஜலஸ் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ஹீரோ வந்து ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கொடுக்குறான். லாயர் என்ன பண்ணுறான்னா, ஃபஸ்ட்டு நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு எடுத்து ஊட்டியே விட்றான். ஹீரோக்கெல்லாம் வயிற்றுலேருந்து புகையே வந்துருச்சு இந்த சமயம்லாம். அப்போ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, நீ போய் எங்களுக்கு சம அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோ வந்து சமைக்கிறாரு. சமைச்சு கொண்டு வந்து சாப்பாடை வைக்கிறாரு. ஹீரோயின் சாப்பிட்டு பார்க்குறா, இது உப்பு உரப்பு இல்லை, உப்பு கூட இருக்குது, உரப்பு கம்மியாக இருக்குது, சாப்பிடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லாயர்கிட்ட வெளியில் ஒரு ரெஸ்டாரண்ட் சொன்னோம்ல, அங்கே போய் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி லாயரை கூப்பிட்றா. லாயரும் போகலாமே அப்படின்னு சொல்லி லாயர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நாங்கள் மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. ஆனால் ஹீரோ சொல்கிறார், நீ பண்ணுறது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு. நாங்கள் வெறும் ஆர்டினரி ஃப்ரெண்ட்ஸு தான்ப்பா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பிடுறா. போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்பானா, மரியாதையாக வீடெல்லாம் குப்பையாக இருக்குது, தொடச்சி பறிக்க வை அப்படின்னு சொல்லிட்டு வர கிளம்பியிருப்பா. ஹீரோக்கு இதெல்லாம் வயித்தெரிச்சலாக தானே இருக்கும். ஹீரோயின் போனதுக்கப்புறம் ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா, வீடெல்லாம் தொடச்சிட்ருக்காரு. பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஒரு டேபிளை தொடப்பார். இதுக்கு முன்னாடி ஹீரோயின், குழந்த, ஹீரோ உட்காந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாங்க. நினச்சி பார்த்துட்டு அடுத்து குழந்தையோட ஃபோட்டோவை வந்து துடைக்க போகிறாரு. அப்போ வந்து குழந்தையோட ஃபோட்டோவை பார்த்து ஹீரோ சொல்கிறாரு, சாரிம்மா, உன்னையே நான் இழந்துட்டேன், உன் அம்மாவே இழந்துட்டேன், இனிமேல் உன் அம்மா எனக்கு திரும்ப முழுசாக கிடைப்பாளான்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கையில் சாப்பிட்டுட்டு படம் பார்த்துட்டு வந்துட்டுறாங்க. அந்த படத்தை பற்றி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி லாயர் சொல்கிறாரு. உடனே ஹீரோயின் சொல்கிறா, லேட் ஆயிடுச்சுல, நீங்கள் இங்கேயே தங்கிருங்களே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஆமாம்ல, நான் இங்கேயே தங்கிடுறேனே அப்படின்னு சொல்லி லாயர் அதுக்கு மேலே ஹீரோவை பயங்கரமாக கடுப்பேற்றிட்டு இருக்காரு. ஹீரோவுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் ஹீரோ என்ன சொல்லிட போகிறாரு, நான் இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொல்லி லாயர் தங்கிடுறாரு. அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் ஹீரோயினும் ஒரே ரூமில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, லாயர் தூங்கியிருக்க மாட்டார், நான் போய் மசாஜ் பண்ணி விட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்புறா. உடனே ஹீரோ சொல்கிறாரு, ஏ அவன் என்ன சின்ன பையனா, அவனே தூங்கிப்பான், மசாஜ் வேறு பண்ணி விடணுன்ற அப்படின்னோடனே, உனக்கு என்ன தெரியும், அவர் எப்படி தூங்குவாருன்னு உனக்கு தெரியுமா, நாங்கள் வெறும் ஆர்டினரி ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறா.
இதுக்கு முன்னாடி ஹீரோ என்ன சொல்லியிருப்பாருன்னா, வில்லியும் அவரும் ஆர்டினரி ஃப்ரெண்ட்ஸ் தான் சொல்லியிருப்பார். அதை நினச்சி பார்த்துட்டு அமைதியாக இருந்துக்கிறாரு. இன்னொரு சைடு லாயர் கேட்குறாரு ஹீரோயின் கிட்ட, நீ எந்த மாதிரி ஹீரோவை எவ்வளோ நாள் தண்டிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயின் வந்து அதுக்கு எந்த பதிலுமே சொல்லலை. அதுக்கு அடுத்த நாள் காலையில் கிளம்பி ஹீரோயின் வர்றா. ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா ஹீரோயினுக்கு டிவோர்ஸ் பேப்பர் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ ஹீரோ சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி நான் உனக்கு பண்ணதுக்கெல்லாம் ரொம்ப சாரி, நானே நினச்சாலும் இனிமேல் பழைய வாழ்க்கைக்கு போக முடியாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட சைன் வாங்கிடுறாரு. ஹீரோயினும் சைன் பண்ணிடுறா. அதுக்கப்புறம் இந்த சொத்தெல்லாம் என்னோடது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ஆன்னு சொல்லி ஹீரோவும் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நாளைக்கு 8 மணிக்கு அந்த டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்காண்டி அந்த கோர்ட்டுக்கு வந்துருன்னு சொல்லி ஹீரோயின் சொல்ல, ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. உடனே லாயர் வந்து நிற்கிறாரு. அப்போ ஹீரோயின் வந்து thanks சொல்கிறா இவ்வளோ ஹெல்ப் பண்ணதுக்காக. உடனே லாயர் வந்து இதெல்லாம் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதுக்கு அடுத்த நாள் காலையிலேயே ஹீரோவும் ஹீரோயினும் டிவோர்ஸ் வாங்கிட்டு அந்த சர்டிஃபிகேட்டோட வர்றாங்க. அப்போ ஹீரோ சொல்கிறாரு, நான் ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறேன், அங்கே இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் டீச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லவும் ஹீரோயின் வந்து சேஃபாக போங்க, நல்லபடியாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறா. திரும்பி கூட பார்க்கல. ஹீரோ கூப்பிட்றாரு, இருந்தாலும் கண்டுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறாரு. என்னென்னா ஹீரோயின் தான் ஃபஸ்ட்டு ஹீரோவுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பா. என்னென்னா ஹீரோ ரொம்ப புவர் ஏரியாலேருந்து தான் வந்திருப்பார். ஆனால் ஹீரோயின் வந்து ரிச்சு போல். நான் வந்து ரொம்ப புவர், உன்னை கேட்குற அளவுக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நல்ல பேக்ஸ் வாங்கி கொடுக்க முடியாது, நல்ல சூட் ட்ரெஸ் எதுவுமே என்னால் வாங்கிக்க முடியாது, நான் ஒரு சேவை பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, ஹீரோயின் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணுவோம், என்னையும் உன்னோட சேர்த்துக்கோன்னு சொல்லி ஹக் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இதை தான் ஹீரோ நினச்சிட்டே இருக்காரு. ஹீரோயின் இத்தனி கூட திரும்பியே பார்க்கல. ஹீரோயின் போய்கிட்டே இருக்கா. ஹீரோ வந்து பின்னாடியே ஓடி வந்து என்ன சொல்கிறாருன்னா, ப்ளீஸ் நீ இல்லாமல் ஒரு நல்ல வாழ்க்கையை நான் எப்படி வாழ்வேன், எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடு கொடு அப்படின்னு சொல்லி பின்னாடியே ஓடியாராரு. ஆனால் ஹீரோயின் கண்டுக்கவே இல்லை. அதில் ஹீரோ விழுந்துடுறாரு. இப்போ அந்த ரோட்டோரமாகவே உட்காந்துடுறாரு ஹீரோ. வில்லி வர்றா. வில்லி வந்து ஹீரோ வந்து ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்து மீட் பண்ணுறா. நீ தான் டிவோர்ஸ் வாங்கிட்டல, என்ன அக்செப்ட் பண்ணிக்கலாமே, ஸ்டார் கூட நீ இல்லாமல் வாழ மாட்டா அப்படின்னு சொன்ன உடனே இப்போ தான் வில்லியை பற்றி முழுசாக ஹீரோக்கு தெரிஞ்சிருச்சுல. உடனே ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நான் ஹில் ஸ்டேஷனுக்கு போகிறேன், இனிமேல் ஃப்யூச்சரில் நம்ம மீட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வில்லிக்கு வந்து இனிமே நம்ம வேண்டவே வேண்டாம், பார்த்துக்கவே வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. ஆனால் வில்லிக்கு மனசே இல்லை ஹீரோ வந்து விடுறதுக்கு. இப்போ வில்லிக்கு ஒரு கால் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து தான். அதாவது வில்லியோட பொண்ணு ஸ்டாருக்கு வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் வேணும், இப்போ நீங்கள் பில் பே பண்ணலன்னா கண்டிப்பாக குழந்தைய வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் பணத்தை ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா, ஹீரோயினோட வீட்டில் நிறையா பணம் இருக்கிறத பார்த்துருப்பா. அதனால என்ன பண்ணுறான்னா ஹீரோயினோட நகை பணம் எல்லாத்தையுமே அள்ளிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போகிறான். அதோட போகலாம்ல. உடனே அவள் என்ன பண்ணுறான்னா ஒரு லைட்டர் எடுத்து இவளை இந்த வீட்டில் வாழ விடுறதா, கண்டிப்பாக இவ இப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லி தீயை வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிடுறா. அவள் கரெக்டாக லைட்டர் ஆன் பண்ணுறா. ஹீரோயின் வந்து போலீஸோட அந்த வீட்டுக்கு வந்துடுறா. இப்போ இந்த சீனை கட் பண்ணால் கொஞ்ச நாள் கழிச்சு தான் காட்டுறாங்க. வில்லி ரொம்ப நாள் ஜெயிலில் இருப்பா போல். ஏன் நீ என்னைய பார்க்க வந்த,
என்னை பார்த்தா நீ எப்படி தெரியுது, நீ தானே என்னை வேணும்னே மாட்டி விட்ட அப்படின்னு சொல்லி வில்லி கேட்க ஹீரோயின் சொல்கிறா, நீயே போய் மாட்டிக்கிட்ட, இதில் நான் வேற உன்னை எதுக்கு மாட்டி விடணும்னு சொல்லி ஹீரோயின் பயங்கர கெத்தாக பேசிகிட்டு இருக்கா. இப்போ வில்லி வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறா ஹீரோயின் கிட்ட. முடிஞ்சால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறா. ப்ளீஸ் நான் என் குழந்தைய ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அதை என் குழந்தைகிட்ட மட்டும் சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா. உடனே ஹீரோயின் சொல்கிறா, முடிஞ்சா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அங்கேருந்து வெளியில் வர்றா.
முடிஞ்சால் சொல்கிறேன்.
லாயரும் அங்கே தான் இருப்பார் போல். லாயர் என்ன சொல்கிறாருன்னா, அவளோட குழந்தை இறந்து 2 வருஷம் ஆகுது, ஏன் நீ சொல்லலை அப்படின்னு சொன்ன உடனே, என்னோட கஷ்டம் யாருமே படக்கூடாது, அவளுக்கு ஒரு மனசு இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட அவள் குழந்தை இறந்ததை கூட சொல்லாமல் அங்கேருந்து வந்து காரில் ஏறுறா. ஹீரோயின் வந்து அவள் குழந்தை இறந்துருச்சு இல்லையா, அதனால் நிறைய ஹெல்ப் பண்ணுவா போல். அதனால இப்போ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கா. அந்த ஹில் ஸ்டேஷனில் தான் ஹீரோ வந்து என்ன பண்ணுறாருன்னா டீச் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு குழந்தைய காப்பாற்ற போன இடத்துல ஹீரோக்கு ஒரு கால் அடிபட்டு கால் நல்லபடியாக நடக்க முடியாமல் இருக்கும் போல். இப்போ ஹீரோயின் வந்து அந்த இடத்துக்கு வர்றா. வந்தவுடனே ஹீரோ வந்து thanks சொல்கிறா. ஆனால் ஹீரோயின் தான் ஹீரோவுக்கு தெரியாது, அடையாளம் தெரியாது, பயங்கரமான மாதிரி இருப்பாள். இப்போ கண்ணாடியை கலட்டுறா ஹீரோயின். ஹீரோக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. நீயா அப்படின்னு சொல்லிட்டு, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி விசாரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கேட்குறாரு, நான் என் குழந்தைய பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஹீரோயின் சொல்கிறா, நான் அந்த கல்லறையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டேன், அதுவும் போக ஹீரோ அதாவது குழந்தைக்கு வந்து ஒரு சேரிட்டி மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் குழந்தை பிறயரில் அப்படின்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் கொடுக்க ஹீரோ வந்து அந்த இடத்துக்காக கிளம்பி வர்றாரு. ஹீரோயினும் அந்த லாயரும் அங்கே தான் நிற்கிறாரு. இப்போ ஹீரோ வந்து அந்த குழந்தைக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு அந்த இன்விடேஷனோட வர்றாரு. ஹீரோயினை கூப்பிட்றாரு. ஆனால் ஹீரோயினுக்கு வந்து காது கேட்கல. அதுக்குள்ளேயே ஒரு கார் வந்து அடிச்சுட்டு போயிடுது. இதே மாதிரி தான் ஹீரோ ரோட்டில் கிடக்காரு. ஹீரோயினோட குழந்தை வந்து காப்பாற்றுன்னு சொல்லி கெஞ்சிருக்கும். ஆனால் ஹீரோ காப்பாற்றாமல் போயிருப்பார். அதே நிலமை தனக்கு வந்துருச்சேன்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு, இனிமேல் நம்ம அடுத்த ஜென்மத்தில் மீட் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதே இடத்துல ஹீரோ இறந்து போயிடுறாரு. ஹீரோயின் வந்து இங்கே நடந்தது எதையுமே கவனிக்கலை. ஹீரோவும் இறந்து போயிடுறாரு, குழந்தை இறந்து போயிடுது. இப்போ கொஞ்ச நாள் கழித்து குழந்தையோட ஆனிவர்சரி வருது, இறந்து டெத் ஆனிவர்சரி. ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா குழந்தைக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அங்கே வைக்கிறா. வச்ச உடனே உன்னோட பேரில் நான் நிறையா குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேம்மா, கண்டிப்பாக இதெல்லாம் உனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரிட்டிக்கு உண்டான இன்விடேஷன் எல்லாத்தையுமே வச்சுட்டு பார்க்குறா. அந்த பொம்மை வந்து அம்மா அம்மான்னு சொல்லி கத்துது. என்னன்னு பார்த்தா ஹீரோயின் வந்து கடந்த காலத்துக்கு போயிடுறா. என்னன்னு பார்த்தா மறுபடியும் பிறந்திருக்கா போல் கடந்த காலத்தில். அம்மா நீங்கள் என்னாச்சு, கனவு உலகத்துக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி குழந்தை கேட்க, இல்லைடா ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியலை. குழந்தை வந்ததே போதும் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் நினச்சிட்ருக்கா. அம்மா நம்ம ஸ்கூலுக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி சொல்ல, அந்த ஆக்சிடெண்ட் ஆன நாளும் இப்போ மீட் பண்ண நாளும் ஒன்று. அதனால் ஹீரோயின் என்ன சொல்கிறான்னா, நீ ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம்டா, வீட்டில் இருந்தால் போகணும்டா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு போக விடாமல் ஸ்டாப் பண்ணிடுறா. ஸ்கூலுக்கு போக விடாமல் ஸ்டாப் பண்ணதுனால அந்த குழந்தை வந்து அந்த இடிபாடுகளில், அதாவது கட்டட இடிபாடுகளில் விழுந்து இறந்துருக்காது. ஹீரோவை டிவோர்ஸ் பண்ணியிருக்க வேண்டாம், அந்த வில்லியை மீட் பண்ணியிருக்க வேண்டாம், இந்த மாதிரி நடந்திருக்க வேண்டாம் இல்லையா.
ஓகே காய்ஸ், குழந்த மறுபடியும் பிறந்து வந்தது யாருக்கெல்லாம் இந்த எண்டிங் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் ஹீரோவோட கேரக்டரை பற்றி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு அம்மாவும் எப்படி லவ் பண்ணுவாங்கங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கு தெரியும். அதனால தான் கேட்குறேன்.